உங்கள் அத்தனை பேருக்கும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாலை வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். நீண்ட நாள் கழிச்சு உங்களெல்லாம் சந்திக்கிற மகிழ்ச்சி. அருமை சகோதரர் நம்முடைய அட்வொகேட் சுதாகர் அவர்கள் அழகா சொன்னார், தேவேந்திர குல வேளாளருடைய அரசாணை பெற்றாச்சு, பட்டியலினத்திலிருந்து வெளியில போகணும் என்பது நம்முடைய ஒட்டுமொத்த தேவேந்திர குல மக்களுடைய எண்ணமும் கருத்தும் அதுதான். அதன் அடிப்படையிலே நாங்கள் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி சமூக சமத்துவ மாநாடு ஒன்று நடத்துகின்றோம். அதற்கு நான் உங்களை அழைப்பாக கொடுப்பதற்காக உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். இதை அழைப்பாக ஏற்று தன்னுடைய கிராம சொந்தங்கள் அனைவரும் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி திண்டுக்கல்லிலே கலந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டுகிறேன். பட்டியல் வெளியேற்றம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை வைத்துதான் தேவேந்திர குல வேளாண் அரசாணை பெற்றிருக்கின்றோம். அதுபோன்று மீண்டும் நாம் முயற்சி செய்து ஒட்டுமொத்த தேவேந்திரம் ஒன்றாக கூடினால் மட்டும்தான் அரசாணை கிடைக்குமே தவிர மற்றபடி கிடைக்காது. அப்படி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இது போன்ற மாநாடுகளை எல்லாம் கூட்டி மக்களை திரட்டி இத்தனை லட்சம் மக்கள் நாங்கள் இருக்கின்றோம், இன்னும் கொடுக்க ஏன் தயங்குகின்றோம் என்பதை அரசாங்கத்தை கேட்க வேண்டும். அது மாநில அரசை நாம் கேட்க வேண்டிய நிலையில இருக்கின்றோம். மத்திய அரசு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது, மாநில அரசு நமக்காக கொடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்ப நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்தா தானே முயற்சி செய்ய முடியும். மத்திய அரசு போகணுமா வேண்டாமா? அப்ப போகணும்னா நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து கேட்டா தான் கிடைக்கும். கேட்கலாம் ஒருவே தரமாட்டான். நாட்டுல அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. அதனால மீண்டும் உரிமையை பெற்றெடுத்து நாம் என்பது யார் என்பதை நிரூபித்து காட்ட அனைவரும் ஒன்று கூடுகின்ற நாள் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு திண்டுக்கல். அனைவரும் பாம்பு கோயில் இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற என்னுடைய சமுதாய சொந்தங்கள் எல்லாம் இதை அழைப்பாக ஏற்று நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.